எங்கள் அண்ணா வந்து ஸ்கூலில் இன்னொரு பொடி எனக்கு அடித்ததுக்கு தான் செல்வா சார் தேவையில்லாம போய் அடித்தவர். வேறு சாராக்கெல்லாம் பார்த்து கொண்டு அதான் போய் அடித்தார் வேணுமெண்டு போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்க வந்து வந்து ஒன்று கூட கதைக்கல எங்களோட அடிச்சண்டு போய்க கூப்பிட்டு சார் வாங்க சார் ஏற்றி கொண்டு வர ஒரு வாகனம் இல்லையண்டா. அதுக்கு தானே இரண்டு போட்டு போனவன் வீட்டை போய் கேட்டுனான். கேட்கத்தானே என்ன இப்படி அது மருந்து குடிச்சதுக்கு தானே ரெண்டு போட்டு போனவன். நான் ஆட்டோ வந்தது இந்த நேரம் சென்று தான் வந்தது ஆட்டோ. அங்கே வேறு எங்கேயும் அயருக்கு போயிட்டு.
நடந்த சம்பவம் என்ன, வந்த ஒரு சின்ன பிரச்சனை எங்களுக்கு பொடியலுக்கு. இப்போ பிரச்சனைக்கு சின்ன பத்தாம் ஆண்டு பொடியில் எங்களுக்கு அடிக்க வந்தவங்க. அடிக்க வரைக்க இவ நான் அவளை பிடிக்க போய்க்க எல்லாருக்கும் சீராக்கள் பக்கத்தில் நின்றவே பார்த்தவே பார்க்க அப்போ நான் வந்து அவனை பிடிச்சிட்டு சொல்ல அவங்க எங்களை ஏ நாங்கள் ஏழு ப்ரிஃபெக்ட். அப்போ அவங்களை எங்களுக்கு அடிக்க வந்துட்டாங்கன்னு அப்போ எங்களுக்கு பக்கத்தில் அவன் பக்க எங்களோட எங்களோட இருந்த ப்ரிஃபெக்ட் தானே அவனு எங்களுக்கு அடிக்க வந்துட்டாங்கன்னா அவன் உடனே அஞ்சாவங்களுக்கு அடித்தவன். அடிக்க போக சார் கண்டுட்டு இப்படி இவன் அடிச்ச சார் கண்டுட்டு இவன் அடிக்க நான் இப்போ நிப்பாட்ட போய்க்க சார் கண்டுட்டார். கண்டோடனே இவன் அடிக்க போய்க்க சார் வந்து இவனுக்கு ஒரு ஒரு கேட்டு கேள்வி ஒன்றும் இல்லை, சும்மா வந்து அடிக்க வருவார். அடித்தோன்னே அப்புறம் அவங்களோட விசாரிச்சவர்.
ஸ்கூலில் ஏதோ ஒரு பொடியன் குப்பையில் இல்லைண்டு இவன் போய் அந்த பொடியனுக்கு அடிச்சவன். அப்போ அந்த பொடியன் இவன் ஃப்ரெண்டுக்கு அடிக்க வேற இவன் திருப்பி அவனுக்கு அடிச்சார். அதுக்கு சார் ஸ்கூலில் சிரமதானம் நடந்து கொண்டு இருந்தது. எல்லா பிள்ளைகளும் கிரவுண்டில் நின்றது. அந்த டைம் சார் இவனுக்கு கன்னத்தை பற்றி ஒரு ரெண்டு மூணு அடி அடிச்சிட்டு. அதிபர் தான் சொல்கிறா தனக்கு அடித்த சார் அடித்த விஷயம் தெரியாதாம், பொடியல் சண்டை பிடிச்சது மட்டும்தான் தெரியுமா. பொடியனுக்கு காதை பற்றி அடித்து சவு அடித்து ஹாஸ்பிட்டல் மட்டும் போகணும். அதுக்கு இனி அவன் இல்லாத கிளாஸுக்கு அந்த ஸ்கூலுக்கு அந்த சார் வரக்கூடாது. அதான் எங்களோட அந்த சார் அந்த ஸ்கூலுக்கு தேவையில்லை. எங்களோட ஃப்ரெண்டை இல்லாம ஆக்கிட்டு அவனுக்கு அந்த டீச்சர் வேலையே தேவையில்லை.
அவருக்கு அந்த டீச்சர் வேலையே கொடுக்கக்கூடாது. குப்பையில தான் அடித்தது. இவன் ஃப்ரெண்டுக்கு அடிக்க போக இவன் அவன் சின்ன படியன் அடிக்க போறான்னு திருப்பி அடிச்சிருக்கிறான். அதுக்கு சார் கிரவுண்டுக்கு வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் முன்னுக்கு போய் அவனுக்கு அடிச்சிருக்கு. அதனாலதான் அவர் ஒழுங்கா விசாரிச்சுட்டு கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் முன்னுக்கு வச்சு அடிச்சிருக்கு. எல்லாருக்கும் விசாரிக்காம எல்லாருக்கும் அடிக்கிறவர் முதலும் இப்படித்தான் அடிச்சது ஒரு படியனுக்கு. அவருக்கு டீச்சர் வேலையே கொடுக்கக்கூடாது. வேறு ஸ்கூலுக்கு போனாலும் அவர் அதே வேலையை தானே செய்வார்.
படிக்கிற சக மாணவன் தான். அவர் வந்து இப்போ ஆசிரியர் வந்து நடந்த பிரச்சனைக்கு அடுத்து உண்மையாக தண்டிக்கணும்னு சொன்னால் மூணு பேருக்கும் தண்டிக்கலாம். இல்லாட்டி வந்து ஆஃபீஸில் ஒன்றே அடிச்சிருக்கலாம். சார் வந்து இந்த விசாரிக்கவும் இல்லை அவருக்கு. இவர் வந்து பத்தாம் சீனியர் பச்சுன்னு சொன்னால் ஜூனியராக சீனியராக சொல்கிறதுக்காக தானே வேணும். பத்தாவது பிள்ளைகள் இந்த ஷர்ட் பிள்ளையாக போட்டு வந்தாங்க தானே ஒரு குழம்பினவர் வந்து போகலான்னு சொன்னால் பத்தாவது பிள்ளைகள் லெவன் செஞ்சுன்னு சொன்னால் எங்களுக்கு அடிக்க வந்து சீனியர்காரருக்கு அடிக்க தான் இவர் போயிட்டு ஏழுக்காரருக்கு அடிக்கிறீங்கன்னு சொல்லி குழம்புப்பட சேர் வந்தவது என்ன செஞ்சுன்னு சொன்னால் கேட்டு கேள்வியில் வந்து இவருக்கு அடித்தவர், எங்களோட ஜனார்த்தனுக்கு அடித்தவர். அடித்த பிறகு பிறகு என்ன செஞ்சோம்னு சொன்னால் ஆஃபீஸுக்கு எல்லாம் போயிட்டு ஆஃபீஸில் முழு பேருக்கும் தெரியும். இப்போ கேட்க சொல்லிட்டீங்கன்னா தங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி பிரின்சிபல் எல்லாம் சொல்லிட்டீங்கன்னா தங்களுக்கு அடிபட்ட தெரியாதுன்னு சொல்லி நேற்று சொன்னவேன் இந்த சொன்னவேலாம். இப்போ அடி விழுந்தா வந்து முழு பேருக்கும் தெரியும். தெரிஞ்சால் மற்றது நாங்கள் நேற்று போய்க்கலையும் போலீஸ் ஸ்டேஷன் வரலையும் சொன்னவில்லைன்னு சொன்னால் அதுக்கும் அவர் சேருக்கு நாங்கள் ஹோல்ட் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண சொன்னவர் அவன் திருப்பி நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் அவர் அடித்தது பிள்ளைன்னு சொல்லியிருந்தாங்க. அவர் தடியால் அடிச்சிருக்கலாம். அடிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. கிணத்தை பற்றி அடிச்சவர். மற்ற அவர் சரியாக தான் அடிச்சேன்னு சொன்னால் எல்லாருக்கும் அடிச்சிருக்கணும். அவர் அவனுக்கு தனியாக கண்டிச்சு போகிற விட்டது பிள்ளை. மற்றது வந்து ஒரு ஏழு மாணவன் சொன்னால் அவர் அடிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. மற்ற அவர் வந்து ஏழுக்கு பாடம் எடுக்கிற ஒரு சேரும் இல்லை. அவர் ஆறாம் வந்து சித்திர பாடம் வரலாறு பாடம் தான் எடுக்கிறவர். அவர் அடிக்கிறேன்னு சொன்னால் அவர் சின்ன பிள்ளைகளுக்கு அடிச்சிருக்கலாம். அவர் ஏழுக்காரருக்கு அடிக்கிறேன்னு சொன்னால் வைஸ் பிரின்சிபலோ பிரின்சிபல்னு பெரியாக அடிக்கிறேன் தானே அவர்கிட்ட விட்டு விட்டுருக்கலாம். அப்படி வேறு வேலை அடிச்ச சொல்லினா இவனை கொண்டே பொலிசில் கொடுத்துட்டு இவருக்கு அடித்த பிள்ளைன்னு சொல்லி அவரையும் செஞ்சிருக்கலாம். அவனுக்கு அடித்தது பிள்ளை. இப்போ அவர் அடித்து இப்போ அவன் ஃப்ரெண்ட் படியன் செத்த பிறகு அவர் என்ன சொல்லிடுறோம்னு சொன்னால் அவர் அடிச்சதுக்கும் அவன் செத்ததுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அவர் அடித்தா இவரை சாக சொன்னதோ வேறு எதுவும் செஞ்சிருக்கலாம்னு சொல்றேன். இது போல் இன்னொரு மாணவனுக்கு வந்து இந்த இந்த பிரச்சனை நடக்கக்கூடாது ஹனதாங்குளம் ஸ்கூலில். இதுக்கு வந்து உடனடியாக செல்வரத்ன ஆசிரியர் அரெஸ்ட் பண்ணப்பட்டபடியாக அவருக்கு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கணும். முக்கிய பிரச்சனை அவரை வேலையை விட்டு நிப்பாட்டணும். அப்படின்னு சொன்னால் கனராங்குளம் மகாயுத்தத்தில் இப்படி ஒரு பிரச்சனை இந்த ஒரு மாணவனுக்கு நடக்கக்கூடாது. இப்போ பிரச்சனைன்னு சொல்லி ஏழ்காரன்னு சொன்னால் இவங்களுக்கு இப்போ ஸ்கூலில் சிசிடிவி போட்டுனவேல் ஆள் வந்து பிரச்சனைன்னு சொன்னால் ஏழ்காரருக்கும் சராக்களுக்கும் அடிக்கடி பிரச்சனை வர இப்படி தான் டிசிப்ளின் பிரச்சனையில பிரச்சனைகள் வருது. ஆனால் இவனுக்கும் ஏழ்காரருக்கும் எந்த பிரச்சனையும் மாற இல்லைன்னா அவன் ஒரு ஒழுக்கமான மாணவன். ஸ்கூலில் நீ யார்கிட்டையும் கேட்டு பாருங்க, அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ஸ்கூலில். இவர் அவனுக்கு வேறு எதுவும் தனிப்பட்ட கோபம் இருக்கலாமா என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. ஆனால் அவர் அவனுக்கு அடித்தது வந்து வேறு ஏதோ கோபத்தை வைத்து அடிச்சிருக்காரு. நாங்கள் ஓயில் படிக்கல, எங்கட பட்ச் வந்து ஓயில் படிக்கல. நான் கிளாஸ் படிக்கிறவனுக்கு அவர் ஏற்கனவே அடித்து செவிப்பறையில் இதாகி செவிப்பறை படித்து வந்து அவனுக்கு காது வைக்கணும்னு சொல்லி மெடிக்கல் ரிப்போர்ட் கொண்டே போலீஸுக்கு போனது. நாங்கள் அந்த நேரம் ஓயில்னு சொன்னபடியாக ஓயில் எக்ஸாம் டைம் தானே, ஓயில் பாதிக்கப்பட மாட்டாக்காண்டி அந்த பொடியை அப்பா போயிட்டு பிரச்சனை வேணாம்னு சொல்லி போலீஸ் நாங்கள் சமாளித்து வந்து நாங்கள். இவர் அதுக்கு பிறகு வந்து அவர் திருந்தின மாதிரி இல்லை. அவர் ரெண்டு மூணு பிரச்சனை ஒரே தொடர்ந்து பிரச்சனை தானே ஸ்கூலில் அவரால்.